Praise the Lord. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மனம் நொந்து உடைந்து போன அனுபவத்தோடு இருக்கிற யாராவது இந்த சத்தத்தை கேட்கிறீர்கள் என்றால், இல்லை, நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தையை பேசுகிறார். அசைவாடுவதற்கு தேவ ஆவியானவரும் கட்டளை கொடுப்பதற்கு தேவ வார்த்தையும் இருக்கும் என்றால் உங்கள் வாழ்க்கை மீண்டும் கட்டப்படும். மீண்டும் சொல்லுகிறேன், அசைவாடுவதற்கு பரிசுத்த ஆவியானவரும் வார்த்தையை கட்டளையாக கொடுப்பதற்கு தேவ வார்த்தையும் வெளிப்படும் என்றால் உங்கள் வாழ்க்கை எப்பேற்பட்ட உடைந்த நிலைமையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒழுங்கின்மையும் நொறுங்கின அனுபவத்தில் இருந்தாலும் மீண்டும் தேவ வார்த்தை உங்கள் வாழ்க்கையை உருவாக்கிடும். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம் அதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்கள் வாழ்க்கையில் தேவ ஆவியானவர் அசைவாடட்டும். உங்கள் வாழ்க்கையில் தேவ வார்த்தை வெளிப்படட்டும். மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று எழுந்திட தேவ நாமத்தில் உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. God bless you.